எங்கே இந்த கார்த்திக் அக்கா ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. கார்த்திக் அக்கா இருக்கீங்களா?
ஆ வா. ஆ இருக்கிறேன்.
என்னாச்சு, வீட்டில் தான் இருக்கீங்க? போனீங்க
ஃபோனு இங்கே தான் இருக்குது.
இப்போ அத்தனை டைம் கூப்பிட்றேன், எடுக்கவே மாட்டேங்கிறீங்க. காலையில எத்தனை டைம் உங்களை கூப்பிட்டுருக்கேன் தெரியுமா?
சரி ஓகே.
ஃபோன் பக்கத்தில் தானே வச்சுருக்கீங்க.
வீட்டுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் வந்தவங்க வந்து நான் எதுவும் சண்டை போட தயாரா இல்லை.
ஆ
உங்ககிட்ட நான் ஒரு விஷயத்த கேட்குறேன். அத்தனை வாட்டி நான் கூப்பிடுறேன், ஏன் நீ ஃபோன் எடுக்க மாட்டேங்கிற?
நான் எங்கே அன்னைக்கு தான் நான் சொன்னேன், அக்கா இந்த மாதிரி ரொம்ப நேரம் நான் கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்டுட்டே இருந்தேன், நீங்கள் ஒரு பதில் கரெக்டாக சொல்லலை. அதனால சரி நான் டிக்கெட் போட்டுக்கிறக்கா உங்களுக்கு மட்டும் டிக்கெட் போடுங்கன்னு நான் சொல்லியிருந்தேன்ல.
அது அப்ப நீ அது கடைசி முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ உனக்கு போட்டதுன்னு தானே சொன்ன. முதல்ல என்ன பண்ண?
முதல்ல தான் நான் என்ன சொன்னேன், எனக்கு வேண்டாக்கா உங்களுக்கு மட்டும் போட்டுங்கன்னு சொன்னேன்ல.
அது எப்ப நீ போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தானே சொன்னேன். ஜங்ஷன்ல போய் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தானே சொன்னேன்.
இப்போ நான் என்ன பண்ணுறது, என்கிட்ட 575 ரூபா 575 ரூபா, சாரி 275 ரூபா 275 ரூபான்னா நான் என்ன பண்ணுறது? என்கிட்ட காசு இருந்தால் தான் நான் போடுறது.
5 ரூபா 10 ரூபாய்க்கெல்லாம் கணக்கு பார்க்க கூடாது சரியா? எங்காவது நம்ம போறோம் வரோம், வெளியில ஒரு 4 பேர் சேர்ந்து போறோம் வரோம். சரி ஏன் தேவைக்காக நான் கூட்டிட்டு போறேன்னு நினைச்சேன் நான் எல்லாத்தையுமே.
சரி ஓகே, அதுக்காக ஃபோன் எடுக்க மாட்டீங்களா? இத்தனை டைம் கூப்பிடலப்பா.
சரி நான் கூப்பிட்டு நீ போன் எடுத்தியா?
அக்கம் பக்கத்தில் தானே இருக்கிறோம், மூஞ்சில முகத்தில் முழிச்சிக்க வேண்டாமா?
மூஞ்சில மோத்திரம் முடிக்கணும் தான் நீ வந்த, நீ வாமான்னு நான் கூப்பிட்டேன்.
சரி வாமான்னு கூப்பிட்டீங்க. காலையில் நான் ஃபோன் பண்ணதை பார்க்காம இருந்திருப்பீங்க.
நான் பண்ணப்ப நீ எனக்கு ஃபோன் மரியாதை கொடுக்கல. அதனால நீ பண்ண சரி என்னோட வழி உனக்கு தெரியணுமில்ல. நான் ஃபோன் எடுக்காம தானே அந்த வழி உனக்கு.
நாளைக்கே நாளைக்கு ஜங்ஷனுக்கு போகிறதா இருந்தால் நீங்கள் எத்தனை மணிக்கு வரீங்கன்னு நான் எப்படி தெரிஞ்சுக்காம வர்றது?
அப்ப பேசித்தான் ஆகணும், வேற வழி கிடையாது. இப்ப அந்த ஒரு நாள், அதாவது நான் என்னன்னா, நான் ஒரு கண்ணாடி மாதிரி, எனக்கு நீ யார் என்ன பண்ணாலும் அது திருப்பி அப்படியே பண்ணிடுவேன். அப்பதான் அதோட வழி. எனக்கு நல்லது பண்ணாலும் நான் திருப்பி நல்லது பண்ணுவேன், எனக்கு கெடுதல் பண்ணாலும் திருப்பி அவங்களுக்கு அப்படியே பண்ணுவேன். ஏன்னா அதோட வழி அவங்க புரிஞ்சுக்கணும். அப்பதான் வந்து இன்னொரு நாளைக்கு ஒருத்தர் போய் வேற ஒருத்தவங்க பண்ண மாட்டாங்க.
சரி ரிட்டன் டிக்கெட்டு போட்டிங்களா இல்லையான்னு கேட்கறதுக்கு தானே நான் இத்தனை டைம் ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி நான் உனக்கு டிக்கெட் போட சொன்னேன், ஏன் அப்ப வந்து நான் போடுறேன் போறேன்ட்டு கடைசி வரைக்கும் போடாம மட்டும் அப்புறம் கடைசியில் 2 டிக்கெட் மட்டும் நீ போட்ட?
நான் ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்லும் போதே போட்டுட்டேன் 2 டிக்கெட்டு. ஃபஸ்ட்டே போட்டுட்டேன் நான் 2 டிக்கெட்டு.
ரிட்டன் டிக்கெட்டாவது போட்டே இல்லையா?
ரிட்டன் டிக்கெட்டு போடல, அதான் கேட்கலான்னு கூப்பிட்டேன். சரி போட்டிங்கன்னா எனக்கு சேர்த்து போட்டுருங்க.
சரி அதுக்கு தான் நேரம் வந்தியா?
ஆமாம்
ரிட்டன் டிக்கெட் போடோனே நான் கடைக்கிட்ட சொல்லி போடுறேன். நான் அதை பற்றி பிரச்சனை இல்லை. இப்போ நான் அத்தை முதல்ல ஃபோன் பண்ணால் மரியாதையாக ஃபோன் எடுங்க. இப்போ எனக்கு மட்டும் நான் ஃபோன் பண்ணி
போனாக்கா நான் காலையில் அத்தனை டைம் கூப்பிட்டீங்க, நான் எடுக்காமல் இருந்தேனா?
சரி அப்புறம் முந்தா நாள் அத்தனை தடவை காலையில சாயங்காலம் கூப்பிட்டு ஏன் ஃபோன் எடுக்கல? ஃபோன் ஒரு நாளைக்கு 4 வீடியோ 3 வீடியோ.
நான் வேலைக்கு போயிட்டேக்கா.
வேலைக்கு போனாலும் கம்பெனியில் கையில் ஃபோன் கையில் தானே இருக்குது.
ஆமாம்
கூட என்ன இருக்குதா இல்லையா? கையில் ஃபோன் இருக்குது எல்லார் கையிலையுமே.
இருக்கு.
சோறு கூட இல்லாமல் இருந்துடலாம், ஆனால் ஃபோன் மட்டும் வச்சுட்டு தானே இருக்கிறீங்க.
சரி அதுக்காக எத்தனை நாளைக்கு ஃபோன் எடுக்காமல் இருப்பீங்க?
ஃபோன் பார்த்தாலும் கிடக்குறாங்க கிடக்குறாங்க தானே வச்சுட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்து தானே இருக்கிறீங்க.
அதுக்காக எத்தனை நாளைக்கு? அப்போ பார்த்து தானே இன்னைக்கு கூப்பிட்றேன் நான்.
ஒரு மனுஷன் உயிர் போகும்போது தண்ணி கொடுக்குறப்ப தான் அந்த உயிர் போகாம நிற்கும். உயிர் போனதுக்கப்புறம் தண்ணி ஊத்துனானே ஊத்தாட்டி என்ன?
சரி, இப்போ என்னங்கிறீங்க? என் மேலே கோவமா இருக்கீங்களா?
ஆமா, நான் கோவமா தான் இருக்கிறேன். நீ வர வேணாம், வா. வந்தவள வர வேணாம்னு சொல்லு. உட்காரு, தண்ணி குடிச்சிட்டு போடா, சாப்பிட்டு போடா. இரு, சாப்பாடு பரவாயில்ல, சாப்பிட்டு போடா.
எங்கள் வீட்டில் சாப்பாடெல்லாம் இருக்குது, சாப்பாடு இல்லாமலாம் நான் வரல.
இரு, கொஞ்ச நேரம் இரு, ஒரு 10 நிமிஷம்.
சரி, கார்த்திகா கோவமா இருக்காங்களேன்னு பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். சரியா? இப்படியெல்லாம் வந்து ஒரு மனுஷனை வந்து மூஞ்சில அடிச்ச மாதிரி.
சரி, நான் ஃபோன் பண்ணேனே நீ எடுக்காம இருந்தா நீ என்ன நினைப்ப?
அன்னைக்கு காலையில் எத்தனை டைம் உங்களுக்கு ஃபோன் எடுத்திருக்கேன் நான்?
சரி பரவாயில்ல, வந்தது வந்துட்டு உட்காரு, நான் ஒரு 10 நிமிஷம் சமைச்சிட, சாப்பிட்டு போடா.
சும்மா பண்ணுக்கு.
சும்மா ஒரு ஃபன் வீடியோ சரிங்களா? சண்டையில இது இல்லை, நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க.
ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா, பாய்.
ஓகே பாய்.